வணக்கம். ஜோதிடத்தில் இந்த சிம்பிள்ஸ் வந்து ரொம்ப முக்கியங்க. ராசியினுடைய குறியீடுகள், மேஷத்துக்கு ஆடு, ரிஷபத்துக்கு நந்தி உருவம்லாம் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி உபய ராசிகள் உதாரணம் எடுத்திங்கன்னா எல்லாம் இரட்டை ராசிகள், டியூயல் சைன்ஸ் அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில். மிதுனம், கன்னி, தனுசு மற்றும் மீனம். மீனம் நம்மளுக்கு தெரியும், மீன் இரண்டு மீன்கள். ஜெமினி அப்படிங்கிறது அந்த மிதுனத்துக்கு இரண்டு சிறு பாலகர்கள் அந்த பிபி ஊதிட்டு இருக்கிற மாதிரி போட்டிருக்கோம். ஜெமினி ஸ்டுடியோஸில் பார்த்துருப்பீங்க அந்த விளம்பரம். அதே மாதிரி கன்னி அப்படின்னா இன்றைக்கி வந்து கன்னி பெண் கடல் கன்னி இதை போடுறாங்க, அது வந்து தவறு. கன்னி பெண் கன்னி ஆண் இரண்டு பாலகர்களுடைய அமைப்பு தான் இங்கேயுமே இருக்கும், ஆண் பெண்ணுடைய அமைப்பு. சென்டார் இது வந்து ஒரு மித்திக்கல் அனிமலுங்க, யாழி இருக்குது இல்லைங்களா, அது மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் இந்த தனுசுக்கு வந்து அந்த இடுப்பு பகுதிக்கும் மனிதனுடைய ஒரு கம்பீரமான ஆண் தோற்றமும், பின்னாடி வந்து இந்த குதிரையுடைய அம்சமும் இருக்கக்கூடிய அந்த சென்டார் அனிமல்ஸ், இந்த நார்னியா படத்துலலாம் வர மாதிரி அந்த மாதிரியான அமைப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த மெயினாக வந்து இதில் நிறைய இன்டர்னல் மீனிங்ஸ், டீப்பஸ்ட் மீனிங்ஸ் பார்த்திங்கன்னா, இப்போ இது புதனுடைய புத்தி கூர்மையுள்ள ராசிகள், பிரம்மாவின் புதல்வர்களான நால்வர் சனகாதி முனிவர்கள்னே இருக்குது. சனக, சனாதன, சனதன, சனத்குமாரா. அந்த சனத்குமாரா தான் முருகருடைய பின்னாடி முருகர் அவதாரம் எடுத்ததாக சொல்லப்படுகிறது. ஃபோர் குமாராஸ் அப்படின்னு விக்கிபீடியா அடிச்சுங்க வரும். ரொம்ப நிறைய டீப்பஸ்ட் மீனிங் படிக்கணும் அப்படின்னா myths and symbols of Vedic astrology அப்படின்னு பெபின் பிகாரி ஒரு புத்தகமே போட்டிருக்காரு. அது நீங்கள் படிச்சீங்கன்னா இன்னும் நிறையா டீட்டெயில்ஸ் எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து சிறு பாலகர்கள் தான் இது. அதனால தான் புதன் இருக்கல வய கம்மியான நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி.